கமல் சார் கூட வந்து சிங்காரி சரக்கு அந்த சாங் வந்து செம்ம எனர்ஜெட்டிக்கா ஆடி இருப்பீங்க.
ஆ.
இப்பவே நாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்தோம்னா அந்த சாங் இல்லாமலாம் இருக்கவே இருக்காது.
<laughs> ஆமா.
எப்படி மேம் அவ்வளோ எனர்ஜெட்டிக், லைக் ரெண்டு பேருக்கும் ஈடு கொடுத்து ஆடி இருக்கீங்களா?
ஐயோ! அது எனக்கு தெரியாது எனர்ஜெட்டிக்குன்னா நான் சொல்லிட்டேன்.
யா. <laughs>
கமல் சாரோடலாம் நான் டான்ஸ் ஆட முடியாது. அ- அப்போவே கொஞ்சம் குண்டாயிட்டேன்.
ஓகே.
அ அதுக்கப்புறம் ம், தெலுங்கு படங்கள்ல கேரக்டர்ஸாக பண்ண ஆரம்பிச்சுட்டேன்.
ஓகே.
அதனால் கொஞ்சம் ப்ராக்டிஸ் விட்டு போச்சு. நான் டான்ஸர் டான்ஸராக இருக்கும்போது ஒரு ஹண்ட்ரடு ப்ரோக்ராம்ஸ் கொடுத்துருப்பேன்.
ஓகே.
அதனால அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி அப்படியே கண்டினியூ ஆயிடுச்சு.
ம்.
இந்த காக்கி சட்டை பண்ணும்போது எனக்கு ராஜசேகர் சார் டைரக்ஷன், ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கா இல்லையான்னு கொஞ்சம் சந்தேகம் வந்துருச்சு.
ம். ஓகே.
அப்புறம் இல்லை இல்லை கமல் சார் சொன்னார், இல்லை இல்லை ஆடுவாங்க அவங்க, நல்லா ஆடுவாங்க, பரவாயில்லன்னாங்களா ஆ சொல்லிட்டாங்களா.
<laughs> ஓகே. அவ்வளோ கான்ஃபிடன்ஸ் உங்க மேல.
சொன்னதுக்கப்புறம் புலியூர் சரோஜா மாஸ்டர் அவங்க ஆடினேன்.
ஓகே.
ஆனால் கஷ்டப்படலை, ஆனால் பயந்துட்டேன் அவங்க கூட டான்ஸ் ஆடும்போது கொஞ்சம்.
ஓகே.
ஏன்னா அவங்க பெரிய டான்ஸர் அவங்க, அவங்கெல்லாம் ரிஹர்சல்ஸே பண்ண மாட்டார், ஜஸ்ட் அப்படியே பார்த்துக்கிட்டு இருப்பார்.
ஓகே. டேக்.
கூட நான் தங்கப்பா மாஸ்டர் கிட்ட வேறு கூட இருந்தார்.
ம். ஓகே.
அதனால் அவரெல்லாம் பார்ன் ஆர்டிஸ்ட்.